சார், ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் யாருமே இன்னைக்கு நம்பல அப்படிங்கிறது மட்டும்தான். அவரே தன்னை நம்புறாராங்கிறதே கேள்விக்குறியான ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டார். அவர் சரியான நேரங்களில் எடுத்த தவறான முடிவுகள் அது அவரை வந்து இன்னைக்கு வந்து இப்படி ஒரு மோசமான ஒரு இடத்துல வச்சிருக்குது. ஒரு சீனியர் லீடர் Tamil Nadu ல ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக, பிரதமரோட அப்பாயின்மெண்ட்டுக்காக இது முதல் முறை கிடையாது, இது மூன்றாவது முறைன்னு நினைக்கிறேன். அப்பாயின்மெண்ட் கேட்டு கேட்டு வெயிட் பண்ணி, இதுக்கு முன்னாடி அமித்ஷா வரும்போதும் ஒவ்வொருத்தரும் வரும்போதும் இவர் வெயிட் பண்ணி பார்த்து வெயிட் பண்ணி பார்த்து திரும்பி போறது, இல்லை அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காம போறது அப்படிங்கிறது அவர் வந்து தன்னுடைய ரிலையபிலிட்டி எல்லா இடத்துலயும் இழந்துட்டார். அவர் இன்னைக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக யார்கிட்டயுமே இல்லை. அவரை சுத்தி இருந்த ஒரு 3 பேர் இருந்தாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு இன்னைக்கு அவர் மேல நம்பிக்கை போயிடுச்சு. அப்படிங்கும்போது இங்க வந்து உங்களுக்கு அரசியலை பொறுத்தளவுக்கு பெரிய ஒரு கேபிட்டல், ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அந்த மக்களிடையேயான நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை இழந்துட்டா நம்ம அரசியல்ல இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா யாருமே நம்மளை நம்பாத போது நம்ம எதற்கு அரசியல் செய்து கொண்டு? அதனால அவர் வந்து அவருடைய காலமும் கடந்து விட்டது, காலம் அவரை கடத்தியும் வேற பக்கத்துக்கு கொண்டுட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்கணும்.